பேரிச்சப்பழம் ரொம்ப இனிப்பாக இருக்குது. அந்த பேரிச்சப்பழத்தில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நல்லா தூங்கணும் அப்படின்னா நமக்கு மெலட்டோனின்ற ஹார்மோன் தேவைப்படும். அந்த ஹார்மோன் எப்போல்லாம் கம்மியாக இருக்கோ அன்றைக்கி நைட்டு நம்ம தூங்க முடியாது. நம்ம பெட்டில் எந்த சைடு திரும்பி திரும்பி படுத்தாலும் நமக்கு தூக்கம் வராது. இந்த மெலட்டோனின் உங்கள் உடம்புல கம்மியாக இருக்குன்னா பேரிச்சப்பழத்தை சாப்பிடுங்க. பேரிச்சப்பழத்தில் ட்ரைப்டோபான்ற ஒரு கெமிக்கல் இருக்குது. அந்த கெமிக்கல் ஆட்டோமேட்டிக்காக மெலட்டோனினாக கன்வெர்ட் ஆகும். இதனால் உங்களோட ஸ்லீப் குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகும். பொண்ணுங்களுக்கெல்லாம் மூட் ஸ்விங்கை ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட ஹார்மோனை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த பேரிச்சம்பழம் உதவும். பசங்களுக்கு இந்த டெஸ்டோஸ்டரான் லெவல் ரொம்ப முக்கியம். அதுவும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த பேரிச்சம்பழம் உதவுது. உங்களோட ஃபெர்டிலிட்டி ரேட்டு, ஆண்மையையும் இது இம்ப்ரூவ் பண்ணுது. உங்களுக்கு இந்த பேரிச்சம்பழம் சாப்பிட்றதுனால ஆண்மை குறைவு தடுக்கப்படும். இதில் இருக்க பொட்டாசியம், மெக்னீசியம் உங்களோட மஸ்கிளை ரிப்பேர் பண்ணுது, உங்களோட நெர்வஸை ரிப்பேர் பண்ணுது. நீங்கள் நைட் இதை சாப்பிட்டு தூங்குனீங்கன்னா போதும், ஓவர் நைட்டில் உங்களுக்கு ஒரு நல்ல சேஞ்சஸை கொடுக்கும். ஸோ 1 வீக் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். 1 வீக் அப்புறம் இந்த சேஞ்சஸ் எல்லாம் நீங்கள் உணருவீங்க.